வணக்கம். அமரக்கவி சித்தேஸ்வரின் ஆய்வு மையத்திலிருந்து பாபுஜி பேசுகின்றேன். ஆன்மீகத்தில் முதல் முறையாக தொடர்ந்து பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உள்ளவர்கள் இந்த அடிப்படையான விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். தொண்ணூத்தாறு தத்துவங்கள் என்பது என்ன என்பதை இந்த பதிவின் மூலமாக தங்களுக்கு தெரிவிக்கின்றேன். முதலாக நமது மானிட உடலில் உள்ள தொண்ணூத்தாறு தத்துவங்கள். ஒன்று, பஞ்சபூதங்கள் ஐந்து: நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம். கர்ம இயந்திரங்கள் ஐந்து: வாய், கை, கால், மலவாய், கருவாய். கர்மேந்திர விடயங்கள் ஐந்து: வாசனம், தானம், காமனம், விசார்மணஜனம், ஆனந்தம். ஞான இந்திரியங்கள் ஐந்து: உடம்பு, வாய், கண், மூக்கு, செவி. ஞான இந்திரியங்கள் விடயங்கள்: சப்தம், ஸ்பரிசம், ரூபம், ரசம், சுத்தம். அந்த காரணங்கள் ஐந்து: மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், உள்ளம். நாடிகள்: இடநாடி, கலை, பிங்கலை, சூ சுழுமுனை, காந்தாரி, அத்தி, சிங்குவை, அலம்புடை, புருடன், சங்குனி, குகுகு. வாய்வு ஐந்து: பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன். உபவாய்வு: நாகன், கூர்மன், கிருதரன், தேவதத்தன், தனஞ்செழியன். கோஷங்கள் ஐந்து: அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், மனோன்மயன் கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம். ஆறாதாரங்கள்: மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞனை. தோஷங்கள்: வாதம், பித்தம், சிலோத்துமம். சனத்திரங்கள்: தத்ரோஷணா, புத்திஸ்வரணா, வித்யோஷணா. குணங்கள்: சத்வகுணம், ரஜோகுணம், தமசு குணம். ஆச்சாரயம்: அமரச்சாராயம், விபஜனாச்சாராயம், ஜலச்சாராயம், மலச்சாராயம், சுக்கலாச்சாராயம். துர்குணங்கள்: ராகு, துவேஷா, காமா, குரோதா, லோபா, மோகா, மத, மாச்சாரியா, டம்பா, தர்ஷபா, ஈர்ஷ் ஈர்ஷையை, அசுவை, அகங்காரா, மமக்காரா. வினைகள்: நல்வினை, தீவினை. அவஸ்தை: சாக்கிரம், சொப்பனம், சுழுத்தி, துரியம், துரியகீதம்.
இவை அனைத்தும் தொண்ணூத்தாறு தத்துவங்களை கொண்டது. இதில் முக்கியமாக ஆன்மாவின் நிலையில் உள்ள இருபத்தி நாலு தத்துவங்கள், அதனோடு சேர்ந்த மற்ற உடல் தத்துவங்கள் எழுபத்தி இரண்டு தத்துவங்கள் உட்பட மொத்தம் தொண்ணூத்தாறு தத்துவங்கள் கொண்ட உடலில் நாம் வாழ்கின்றோம். அந்த தத்துவத்தில் முக்கியமாக முப்பத்தி ஆறு தத்துவத்தை மனிதன் கடந்தால் ஒரு தெய்வீக நிலைக்குண்டான வழியை கிடைக்கும். இத்தனை தத்துவங்களை அறிந்து கொண்டு நாம் செயல்படும் போது ஆன்மீகத்தில் வெற்றி அடையக்கூடிய வழிமுறை சிறப்பாக கிடைக்கும். இவை அனைத்தும் முதல் நிலையில் உள்ள ஆன்மீகவாதிகள் இதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்று மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு பயிற்சியினை பயில வேண்டும் என்று உங்களை அனைவரும் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.